எப்படி காசா சிட்டியை எப்படி சுற்றி வளைத்திருக்கிறார்கள் என்கிற காட்சிகளை அல் ஜசீரா இன்றைக்கு ஒளிபரப்பி இருக்கிறார்கள் சேட்டலைட் காட்சிகளை அல் ஜசீரா பெற்றுக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது இதெல்லாம் எப்படி மக்கள் வாழ முடியுமா என்று நினைக்கிற அளவுக்கு மொத்தமாக அளிக்கப்பட்ட ஒரு ஒரு காட்டு தீ பரவி வனப்பகுதி எப்படி இருக்கும் அந்த மாதிரி தெரியக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு யூஎன்ஆர்டபிள்யூஏ ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான முகமை தன்னுடைய எக்ஸ் அதே போன்று ஃபேஸ்புக் உள்ளிட்ட பக்கங்களில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் இதே போன்று காசாவை நோக்கி வரக்கூடிய ஃப்ரீடம் ஃபுளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது இன்றைக்கு ஒன்பது கப்பல்கள் மேல பன்னிரண்டு தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி அன்றைக்கினையே சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் எழுநூற்று பத்தொன்பதாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய சூழலில் என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்தை ஒட்டிய சர்வதேச மன்றங்களில் என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்க செய்திகளில் முதன்மை செய்திகளாகவே வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி என்னென்னு கேட்டால் நமக்கெல்லாம் தெரியும் ராஜா சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது ராஜாவுக்குள்ள தரை வழியாகவோ அல்லது கடல் வழியாகவோ அல்லது வான் வழியாகவோ உணவுகள் அனுப்பப்படுவதற்குரிய தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது அந்த மக்களுக்கு உண்பதற்கு உணவுகள் இல்லை எடுப்பதற்கு மருந்துகளில் குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர் இல்லை பசியும் பட்டினியும் அவர்களை வாட்டி வதைக்கிற அதே நேரம் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை உச்சமாக நடத்தி வருகிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இருக்கக்கூடிய தாக்குதல்களில் அறுபத்தி மூன்று அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் முன்னூற்று பதினேழு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் பாலஸ்தீனத்தினுடைய கடற்படை முற்றுகையை உடைப்போம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உதவிகளை வழங்குவோம் மருந்துகளையும் உணவுகளையும் கொடுப்போம் என்கிற ஒரு முயற்சியில் பாலஸ்தீனத்தை நோக்கி இத்தாலி டியூனிஷியா ஸ்பெயின் உள்ளிட்ட பல நாடுகளை சேர்ந்த பல மக்களும் ஒன்றிணைந்து நூற்றுக்கணக்கான கப்பல்களில் காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் இதில் ஃப்ளோட்டிலா கூட்டணி தான் இந்த கப்பல் பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது கப்பல்களுக்குள்ள எந்த ஆயுதங்களும் கிடையாது உணவுகளும் மருந்துகளும் மாத்திரம் ஏற்றி கொண்டு வரக்கூடிய கப்பல் இந்த கப்பல்கள் கத்தர் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய அதே நாள் டியூனிசியாவில் துனிஷியாவில் நின்ற இரண்டு கப்பல்கள் மீதும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருந்தது ஏற்கனவே கத்தர் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு பயங்கரமான உச்சகட்ட தாக்குதல் என்கிற காரணத்தினால துனீஷியா மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் பெரிய அளவில் பேசப்படாத ஒரு நிலை இருந்தது ஆனால் மீண்டும் இதே போன்று காசாவை நோக்கி வரக்கூடிய ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது இன்றைக்கு ஒன்பது கப்பல்கள் மேலே பன்னிரண்டு தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கிறது தற்போது அவர்கள் சர்வதேச கடற்பரப்பிலே வந்து கொண்டிருக்கிறார்கள் இங்க நீங்க பார்க்கலாம் அவங்க கப்பலில் வரக்கூடிய காட்சிகளை தான் பாக்குறீங்க பல நாடுகளையும் சேர்ந்த சகோதரர்கள் இதிலே பங்குபற்றி இருக்கிறார்கள் இந்த கப்பல் பயணம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்பது இந்த கப்பல் பயணம் ஆரம்பித்தது நீங்க பார்க்கலாம் ஸ்பெயின்ல இருந்து வர்றாங்க அதே போன்று இத்தாலியில இருந்து வர்றாங்க துனிசியாவில் இருந்து சேர்றாங்க கிரீஸ்ல இருந்து சேர்றாங்க இப்படி பல நாடுகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் நேர காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் தற்போது மெடிடேரியன் சீயால இந்த கப்பல் வருகிறது மெடிடேரியன் சி இந்த பகுதிகளில் இருக்கிறது அதாவது லெபனானுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகள் இதெல்லாம் மெடிடேரியன் சி பகுதிகளால் இந்த கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது கிட்ட கிட்டத்தட்ட இன்னும் ஆறு நாட்களில் காசாவை இந்த கப்பல்கள் வந்து அடையும் முதன்மையாக நாற்பது கப்பல்கள் முன்னாடி ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறாங்க அதற்கு பின்னாடி மற்ற கப்பல்கள் வருவதாக சொல்லப்படக்கூடிய சூழல்ல இந்த நாற்பது கப்பல்களுக்குள்ளாக அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் ஏழு பேர் இருக்கிறார்கள் என்கிற தகவல்களை அல் ஜசீரா மீண்டும் மீண்டும் சொல்லிக் ஏழு பேர் ஏழு பகுதிகளில் இருந்து நாற்பது கப்பல்கள் இருக்கக்கூடிய தகவல்களை மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் உலக மக்களுக்கு அந்த செய்திகளை ஆங்கிலம் அரபு தொலைக்காட்சிகள் மிக துல்லியமாக கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு அந்த கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு இங்க நீங்க பார்க்கலாம் அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கக்கூடிய காட்சியை தான் பாக்குறீங்க இருட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் இது கிட்டத்தட்ட ஒன்பது கப்பல்கள் மேல பன்னிரண்டு ட்ரோன் அட்டாக் நடத்தப்பட்டிருக்கிறது ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியைச் சேர்ந்த சகோதரர்கள் யாரும் உயிர் ஆபத்து ஏற்படவில்லை ஆனால் கப்பல் மேல தாக்குதலுக்கு முன்பதாக ஒரு விதமான திரவம் தெளிக்கப்பட்டதாக இந்த சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நமக்கு தெரியும் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய ஆரம்பமாக கிரேட்டா தன்பர்க் வந்த கப்பல் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக இதே போன்று ஒரு விதமான திரவம் தெளிக்கப்பட்டு மயக்க நிலைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள் அதற்கு பிறகு அவர்கள் மேல தாக்குதல்கள் எல்லாம் நடத்தப்பட்டிருந்தது அதே மாதிரியான ஒரு வேலையைத்தான் மீண்டும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது எனவே இந்த ஃப்ரீடம் ஃபுளோட்டிலா கூட்டணி ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கி கொண்டிருக்கிறது அவர்கள் காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை உள்ளே விடமாட்டோம் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்ற பகிரங்கமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சொல்லிக் கொண்டிருக்க கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக காசாவை எப்படி காசா சிட்டியை எப்படி சுற்றி வளைத்திருக்கிறார்கள் என்கிற காட்சிகளை அல் ஜசீரா இன்றைக்கு ஒளிபரப்பி இருக்கிறார்கள் சேட்டலைட் காட்சிகளை அல் ஜசீரா பெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த காட்சிகளை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க இங்க நீங்க பார்க்கலாம் இதுதான் காசாவினுடைய அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய சேட்டலைட் புகைப்படமாக இருக்கிறது இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் மாத்திரம் ஒரு ஒரு முக்கியமாக காட்டப்படுகிற இடமாக மாறியிருக்கும் காரணம் என்னன்னு கேட்டால்

புகைப்படங்களை இருக்காங்க இங்கே நீங்கள் பார்க்கலாம் இதுதான் வந்து ஷேக் ரதுவான் என்கிற பகுதி இந்த பகுதி மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குளம் அல்லது நீர்க்குட்டை ஒன்று இருக்கிற மாதிரி தெரியும் அது ஒன்றும் கிடையாது இந்த பகுதி மொத்தமாகவே ஜீரோ பர்சன்டேஜுக்கு அவங்க அழிச்சிருக்கிறாங்க அந்த காட்சியை தான் அல் ஜசீரா எடுத்து காட்டுறாங்க இங்கே நீங்கள் பார்க்கலாம் கிட்டத்தட்ட ஒன்பது அல்லது பத்து இடங்களில் பாரி அளவில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகள் மற்ற மற்ற இராணுவ தளவாடங்களோடு ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம் இதை ஜூம் பண்ணி பார்க்கும் போது மிக தெளிவாக தெரியும் எத்தனை அவர்களுடைய மெர்காவா டேங்க் நிற்கிறது என்கிற வகைக்கும் பதினோரு இடங்கள்ல மொத்தமாக சுற்றி வளைத்திருக்கக்கூடிய காட்சியை தான் நீங்க நீங்க பாக்குறீங்க இது எல்லாமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசா மேல தற்போது நடத்தக்கூடிய தாக்குதல் இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நடத்தக்கூடிய கித்தியோன் வேகன்ஸ் டூ தாக்குதலுக்கு முன்பதாக சேகரதுவான் பகுதி இப்படித்தான் இருந்தது இந்த நம்ம பார்த்த அந்த நீர்க்குட்டை மாதிரி தெரிகிற இடம் இது அதற்கு அடுத்த பகுதியை பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருந்தது ஆனால் இப்பொழுது கித்தியோன் வேகன்ஸ் டூ தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இரண்டு வாரங்களுக்குள்ளாக காசா எப்படி அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம் இப்படி இருந்த இடம் இதில் நிறைய கட்டிடங்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் இப்போ இப்படி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம் ஏன்னா இதுல இருந்து பெரிய கட்டடங்களை எல்லாம் அட்டிச்சு நொறுக்கிட்டாங்க குண்டு போட்டு அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அந்த காட்சிகளை தான் இன்றைக்கு அல்ஜசீரா சேட்டலைட் மூலமாக பெற்றுக்கொண்ட தரவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது காரணம் என்னன்னா தற்போது ஐநாவினுடைய யூஎன் ஜென்ரல் மீட்டிங் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதுக்கு பிறகு அவருடைய செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் நடக்கும் இந்த மீட்டிங்குக்கு முன்பதாக சர்வதேச நாடுகளுக்கு இந்த செய்திகளை மிக துல்லியமாக கொண்டு போய் கொடுத்து கொண்டிருக்கிறது அல்ஜசீரா இந்த பகுதி மட்டுமே ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர்களை கொண்டது அவ்வளவு ஒரு நீண்ட பகுதி அவங்க மொத்தமாக அழிச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு இப்படி அவர்கள் காசாவை ஒட்டுமொத்தமாக அழிப்பது என்றால் இன்னும் பல வருடங்கள் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது இதன் தான் ஏன்னா இப்படி அழிக்கிறதா இருந்தால் இந்த இடத்தை துல்லியமாக தெரிவு செஞ்சு அவங்க மொத்தமாக அழிச்சிருக்கிறாங்க நிறைய மருத்துவமனைகள் எல்லாம் குறிப்பாக ஜெய்தூன் சஃப்ரா தாலல் அல் ஹவா பகுதிகள் எல்லாம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா ஒளிபரப்பி நாம் பார்க்க முடியும் காசா சுற்றி வளைக்கப்பட்டு மொத்தமாக தாக்குதல் தேர்தலுக்குள்ளாக்கப்படுகிறது இந்த பகுதிகளில் மாத்திரமே ஒன்பது லட்சம் மக்கள் தற்போது வரைக்கும் நிற்கிறார்கள் நாங்கள் வெளியேற மாட்டோம் இங்கே தான் இருப்போம் என்று சொல்கிறாங்க என்கிற செய்திகளால் ஜசீரா காட்டுவது நம்ம பார்க்க முடியும் நீங்க பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி மக்கள் வாழ முடியுமா என்று நினைக்கிற அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு ஒரு காட்டு பரவி வனப்பகுதி எப்படி இருக்கும் அந்த மாதிரி தெரியக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான முகமை தன்னுடைய எக்ஸ் அதே போன்று உள்ளிட்ட பக்கங்களில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் புகைப்படத்தில் இந்த வயோதிக மூதாட்டியினுடைய புகைப்படத்தை தான் வெளியிட்டிருக்கிறார்கள் இவங்கட பேர் ஜாசியா ஜாசியா என்கிற பெண்மணி இவங்களுக்கு நூறு வயதை தாண்டியவர்கள் என்று இன்றைக்கு யூஎன் இதை சொல்லி இருக்குது காரணம் என்ன கேட்டா அவங்க என்ன என்னுடைய வாழ்க்கையில எல்லா வாரையும் எல்லா யுத்தங்களையும் நான் பார்த்துருக்கறேன் அப்புடின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த நூறு வயதை தாண்டினவங்க முதலாவது இந்திஃபாலா கா பாலஸ்தீனத்தில் மொத்தம் முதல்ல பிரச்சனை பண்ணாங்க இல்லை இஸ்ரீல்காரங்க யூதர்களை கொண்டு வந்த அந்த ஆரம்ப பிரச்சனை அந்த ஆரம்ப பிரச்சனையிலிருந்து இந்த அம்மா காசாவுலேயும் பலஸ்டைன்லையும் என்னவெல்லாம் நடக்கிறது என்று பார்த்து வரக்கூடிய ஒரு அம்மா இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் நான் தற்போது இந்த யுத்தத்தில் எனக்கிட்ட ஒரு பழைய இரும்பு வீழ்ச்சியார் தான் இருக்கிறது எனக்கு நடக்க எல்லாம் முடியாது அந்த வீழ்ச்சியாரில் தான் நார்த்து காசாவில் இருந்து சவுத்து காசா சவுத்து காசாவில் இருந்து சென்ட்ரல் காசா சென்ட்ரல் காசாவில் இருந்து ரஃபா ரஃபாவில் இருந்து ஜெய்தூன் ஜெய்தூன்ல இருந்து தாரலஹவா என்று ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அகதிகளாக நான் வெளியேறி கொண்டிருக்கிறேன் இப்படி வெளியேறுகிற நேரங்களிலெல்லாம் அந்த இரும்பு வீழ்ச்சியாரில் பட்டு பட்டு என்னுடைய உடம்புல ஒவ்வொரு பயணத்திலும் நிறைய காயங்கள் இருக்கிறது என்பதை இன்றைக்கு ஜாசியா என்கிற நூறு வயதை தாண்டிய இந்த பெண்மணி சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும் அல்லாஹு தாலா அவங்களுக்கு இவ்வளவு காலம் நீண்ட ஆயுதம் கொடுத்துருக்கிறான் இவங்களோட கையில் ஒரு நீங்கள் பார்க்கலாம் அந்த முதியவர்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு கம்பு வச்சிருக்கிறாங்க ப்ளஸ் வந்து இவங்க இவங்களுடைய இன்னும் சில புகைப்படங்களை அல்ஜசிரா வெளியிட்டிருக்கிறது அதில் நீங்கள் பார்க்க முடியும் கையில் ஒரு சாவி கோர்வை வச்சுக்கிருவாங்க இந்த முதியவங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே அந்த சாவி கோர்வை இருக்கும் காரணம் என்னென்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதலாவது இந்திஃபாலாவில் வெளியேறின நேரத்தில் அவங்களோட வீட்டு வீட்டினுடைய சாவி அது அதை அடையாள சின்னங்களாக இன்றைக்கும் பலஸ்டைன் மக்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அம்மாவும் அதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அல்லாஹுத்தாலா இவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் இவ்வளவு அழிவுகளையும் பார்த்து இந்த இருக்கக்கூடிய ஒருவங்க மட்டுமில்லாம அவங்க நிறைய குடும்பத்தைச் சேர்ந்தவங்க கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவங்க வந்து சொல்லக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் காசா நகரத்துக்கு கிழக்கு பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகளை இலக்கு வைத்து ஷெல் தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிற கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக காசா நகரத்துக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அல் கர்னி என்கிற தளத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னுடைய ராணுவத்தை குவித்து வைத்திருந்த நேரத்தில் அவர்கள் மீது இன்றைக்கு மோட்டார் குண்டு தாக்குதல்களும் ஒன் வகையான ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தாலல்ஹவா பகுதிகளிலையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக ஒரு மெர்காவா டேங்க் அளிக்கப்பட்டிருக்கு அந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க அது ஜசீரானுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும் அந்த வீடியோ வெளியிடப்பட்டு அதில் எப்படி அந்த அழிவுகள் ஏற்படுகிறது என்பது யாசின் ஒன் மூலமாக அவர் அந்த மெர்காவா டேங்கை அழிக்கக்கூடிய காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும் ஐநாவில் அரபுலக தலைவர்களை டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து இருந்தார் ஒரு குறிப்பிட்ட நாடுகளுடைய தலைவர்கள் சவுதி துருக்கி அதே போன்று ஈஜிப்டு கத்தார் இது மாதிரி ஜோர்டான் இது நாடுகளுடைய தலைவர்களை அழைத்து பேசியிருந்தார் அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா நீங்க காசாவில் இஸ்ரேல் படைகளை நான் வெளியே போறதுக்கு வழிபாக்குறேன் பார்க்குறேன் பலஸ்டைன் போராளிகளை ஆயுதத்தை கீழே வச்சுட்டு சரண்டராக சொல்லுங்க பிளஸ் காசாவை திரும்ப கட்டி எழுப்புறதுக்கு அழிக்கிறது எங்கட வேலை அதை திருப்பி கட்டி எழுப்புறதுக்கு நீங்கள் காசு தாங்க அதையோடு சேர்த்து அரபு நாட்டுடைய படைகளையும் காசாவுக்குள்ள இறக்குங்க அரபு நாடுகளுடைய படை காசாவை பார்த்துக்கிறட்டும் என்கிற ஒரு முன்மொழிவுகளை அவர் அவர் திரும்ப சொல்லியிருக்கிறார் இதில் எங்கேயுமே பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் தருவோம் பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக இருக்கட்டும் என்கிற செய்திகளை டொனால்ட் ட்ரம்ப் எங்கேயுமே சொல்லலை என்கிறதை நம்ம கவனிக்க முடியும் எனவே டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை அரபு நாட்டு தலைவர்களை ஏமாற்றுகிறார் அவர்களை புறக்கணிக்கிறார் அவர்களுடைய தலையில் மிளக அரைக்க பார்க்குறாருங்கிறது மிக துல்லியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிற்களுக்காக பிரார்த்திக்காகவும் குணூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே நண்பர்களே தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு குணூத்து நாசிலா எப்படி ஓதுவது குரான் சொன்ன அடிப்படையில் அதை எப்படி தெரிந்து கொள்வது என்று விரும்புகிற சகோதர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வாட்ஸ்அப் பழக்கத்திற்கு குனூத் என்று மாத்திரம் டெக்ஸ்ட் மெசேஜாக வாட்ஸ்அப்பில் போட்டுடுவோம் உங்களுக்கு அதை அது தொடர்பான ஆதாரபூர்வமான நபி மொழிகள் அடங்கிய வீடியோவை நம்ம உங்களுக்கு அமைச்சு வச்சுருவோம் அதில் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு தொழுகைகளையும் ஓதிக்கொள்ள முடியும் என்கிற கோரிக்கைகளோடு பாரஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும்